அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
முருகன்ட்ட டிசிப்ளின்டாக இருந்தீங்கன்னா முருகன் உங்களுக்கு ஒண்டர்ஸ் பண்ணுவார். விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், அது வேற விஷயம். பட் நீங்கள் அந்த அளவுக்கு அட்டாச்சாக இருக்கணும். ரெண்டு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்தே கனெக்ட் ஆகிறீங்க. ஆனால் எந்த காலத்தும் டெஸ்ட் மட்டும் பண்ணக்கூடாது. காலையில் எந்திரிச்சோன்னே I am happy, I am healthy, I am prosperous, I am generous, I have so much of money, I am so blessed. சிலதுக்கு நான் சொல்கிறது வந்து இந்த ஐஎம்னு நீங்கள் போட்டு என்னெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அது எல்லாமே வந்து மேக்னெட்டாக செயல்படும். நீங்கள் தொடர்ந்து சொல்ல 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 அந்த ஃப்ரீக்வன்சி பில்ட் ஆகும். அதுக்கு உண்டான பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா வெள்ளிக்கிழமை துர்கை அம்மனுக்கு வந்து தாமரை தண்டு திரியில் விளக்கு போடுங்க, சுபிக்ஷம் கொடுக்கும். அதே மாதிரி evening six to seven Mahalakshmi பூஜை. ஸோ எனக்கு எப்படி நீ நல்லது பண்ணியோ, என்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணியோ, அதே மாதிரி யார்கிட்ட போறியோ அவங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணிவிட்டு என்கிட்ட வர்றப்போ மல்டிபிள்ஸாக பெருகிவா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறப்போ ஏன் நான் வந்து கர்மா பற்றி பேச மாட்டேன், இல்லை அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா, அதை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், அதை நம்ம இன்வைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா எதை நடந்தாலும் டெட்லாக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு, என்ன ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணாலும் நமக்கு வந்து இதாகவே இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் அங்கே போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கர்மா எரேஸ் ஆயிருமானா கிடையாது. பட்
சார், இப்போ வந்து புதுசாக ஒருத்தங்க வந்து இந்த முருக வழிபாட்டை தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வாழ்க்கையில் வந்து அந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து பிரச்சனை வரும், நிறையா சோதனை வச்சு தான் முருகர் வந்து அருள் தருவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இது வந்து உண்மையாலுமே வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது முருகரை வணங்க துவங்கும் போது வருமா, இல்லை எல்லாரும் சொல்றதுனால வந்து இப்படி நடக்கும் அப்படிங்கிற அந்த இல்யூஷன் வந்து அவங்களுக்கே வந்துருதா சார்?
ரெண்டு விஷயம் மேம் ஆக்சுவலாக இதில் வந்து முருகனை வந்து யாரும் புதுசாக அப்படிங்கிறது நைன்ட்டி பர்சன்ட் இருக்காது. நீங்கள் வந்து இது நம்ம வந்து முருகன் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறீங்க, முருக யுகத்தில் இருக்கோம், முருகன் தான் அடுத்து எல்லாமே அப்படின்னு. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழ் பேசுகிறீங்க அப்படின்னா ஆப்வியஸாக உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் எந்த மதமாக வேணால் இருக்கலாம், இதை இந்த இதை முருகன்ற சொல்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க.
கண்டிப்பாக சார்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பழனியில் பார்த்தீங்க அப்படின்னா, ஈவன் அடுத்த மதத்துக்காரவங்க கூட அவங்க அறியாமே வந்து முருகப்பெருமானே காப்பாற்று, பழனி ஆண்டவனே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ பார்த்துருக்கோம் சார் நிறையா.
அவங்க கேஷுவலாக சொல்கிறாங்களோ, அவங்க வந்து அவங்க அறியாமே இது வந்துடும். ஏன்னா கூட இருக்கவங்க என்ன பேசுகிறாங்களோ அது வந்துடும். நீங்கள் புதுசாக முருகனை வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், முருகன் வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி எல்லாமே கொடுத்துருவார். அன்லஸ் அதர்வைஸ் உங்களோட பேக்கேஜ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, நீங்கள் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லேருந்து வரீங்க, உங்களை கிளென்ஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நம்ம நான் சக்ராஸ் பற்றி பார்த்தப்பே நான் சொல்லியிருப்பேன், சில சக்கரா வந்து டிப்ளீட் ஆகிருக்கும், எனர்ஜி இல்லாமல் இருக்கும். சில சக்கரா வந்து கன்ஜஸ்டட் ஆகிருக்கும், நிறைய எனர்ஜி இருக்கும், தேவையில்லாத எனர்ஜி இருக்கும். ஸோ தேவையில்லாத எனர்ஜி இருக்கிற சக்கரா அதை வந்து கிளென்ஸ் பண்ணும். கிளென்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எனர்ஜைஸ் பண்ணும். ஸோ இதுதான் வந்து சக்கராக்கு உள்ளான ப்ராசஸ். அதே மாதிரி தான் பழைய பேக்கேஜ்லாம் இருக்குது, அதை நீங்கள் கர்மான்னு சொல்லலாம், இல்லைனா வந்து உங்களோட முன்வினைன்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் பண்ண சில விஷயங்களோட எஃபெக்ட்ஸ் ரிசல்ட்ஸ்ன்னு சொல்லலாம். பட் ஏதோ ஒன்று நீங்கள் அப்படி இருக்குது, அப்போ வந்து நீங்கள் முருகன்ட்ட சரணாகதி அடையிறீங்க அப்படின்னா அதை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஸோ கிளென்ஸ் பண்ணாதானே, இப்போ வந்து நீங்கள் அடிபட்டிருக்கீங்கன்னா அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து அடுத்து பேண்டேஜ் கற்றுவாங்க. அந்த டைம் வந்து நம்ம பொறுக்கணும். ஸோ அதை வந்து நம்ம கடந்து போக ட்ரை பண்ணணும். அப்போ வந்து இன்னும் நம்மளோட பிலீஃப் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அப்பயும் நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, உன்கிட்ட வந்துட்டேன், நல்லதுனாலும் எதுனாலும் நீ தான் பார்த்துக்கணும். இப்போ நான் பேசுகிறப்பே பாருங்கள், நல்லதுனாலும் எதுனாலும் தான் சொன்னேன். ஸோ மறந்து கூட நம்மளோட வார்த்தைகளில் வந்து இந்த மாதிரி வரக்கூடாது.
நெகட்டிவிட்டி வந்துடக்கூடாது
அந்த மாதிரி நம்மளை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிக்கணும். இது பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் ஒரு பாயிண்ட் ஜிம்முக்கே போனாலும் ஃபர்ஸ்ட் டே நீங்கள் போன மாதிரி இருக்காது, செகண்ட் டேவும் போன மாதிரி இருக்காது, தேர்ட் டேவும் போன ஒரு டென் டேஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஒரு ஸோ இதுதான் டிசிப்ளின், அதுக்கப்புறம் மோட்டிவேஷன், ரெண்டுக்குள்ள வித்தியாசம். முருகன்ட்ட டிசிப்ளின்டாக இருந்தீங்கன்னா முருகன் உங்களுக்கு ஒண்டர்ஸ் பண்ணுவார். விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், அது வேற விஷயம். பட் நீங்கள் அந்த அளவுக்கு அட்டாச்சாக இருக்கணும். ரெண்டு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்தே கனெக்ட் ஆகிறீங்க. ஆனால் எந்த காலத்துலையும் டெஸ்ட் மட்டும் பண்ணக்கூடாது. ஒன்று சப்மிட் பண்ணிடணும், இல்லைனா வந்து நீ உங்கள் வேலையை பாருங்கள், நான் வேலையை பார்க்குறேன், அந்த மாதிரி வந்துடணும். சரிங்களா? இது மட்டும்தான் நம்ம பண்ண வேண்டியது. பட் ஒன்ஸ் நீங்கள் பிலீவ் பண்ணிட்டீங்க, நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை பாதுகாக்க வேண்டியது முருகனோட வேலை. அது நிச்சயமாக பண்ணுவார். நிறைய பண்ணிட்டும் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கை இல்லை, இல்லைனா வந்து ஹாஃப் ஹார்ட்டடாக இருக்கிறது, அது மட்டுமே வந்து பலன் கொடுக்காம இருக்குமே தவிர்த்து முருகன் என்றைக்கும் வந்து பலன் கொடுத்துட்டு மட்டும்தான் இருக்கார்.
சார். இப்போ வந்து எல்லாரோட லைஃபையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாரோட வாழ்க்கைக்குமே பணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் சார். அப்போ இந்த மணி அட்ராக்ஷன் நம்ம கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளோட வாழ்க்கையில நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் சார்?
ஸோ பேசிக்காக ஒன்று தான் மேம். ஆக்சுவலாக நம்ம வந்து நம்மளோட வேலையை சரியாக செய்யணும், அதான் ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோன்றதை அதில் பார்ப்போம். ஸோ நான் வேலை பார்க்க மாட்டேன், ஆனால் பணம் வரணும் அப்படின்னா அங்கே வந்து வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா,
ஸோ உங்கள் வேலையை நீங்கள் சரியாக பண்ணுறீங்க, பட் ஆனால் வந்து அதை எப்படி மேலே டியூன் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும்தான் இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வீட்டுக்கு ராக் சால்ட்டு வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வாங்க. ஸோ கல்லுப்பு சுக்கிர ஓரையில் நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வரப்போ, ஸோ சுக்கிர ஓரை எப்படி வரணும்னா காலைல சிக்ஸ் டு செவன் வரும், இல்லைனா மதியம் ஒன் டு டூ, இல்லைனா எயிட் டு நைன். நீங்கள் இருக்கிற லொக்காலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களோட கேலண்டர்லேயோ இல்லைனா வந்து ஆன்லைன்லையோ செக் பண்ணிக்கோங்க. சுக்கிர ஓரையில் நீங்கள் கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா மணி ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கல்லுப்பு போட்டு ஸ்க்ரப் பண்ணி குளிக்கலாம், இல்லை உங்கள் வீட்டையும் வந்து கல்லுப்பு போட்டு மாப் பண்ணலாம். ஸோ கல்லுப்பு ஏன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் பிராணிக் ஹீலிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியஸ்ட் வழி அவங்க பண்ணுற எல்லா கிளென்சிங்குமே இந்த ராக் சால்ட் இருக்கும். பட் அதோட ஆரிஜின் பார்த்தீங்க அப்படின்னா கடல்.
கடல் தான் சார்.
ஸோ நீங்கள் எங்கெல்லாம் வந்து கடல், அங்கே பார்க்கடல் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி இருக்காங்க அப்படின்னு எடுத்துட்டீங்க, பெருமாள், இது இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து வந்துடுவாங்க.
ஸோ அந்த கல்லுப்புக்கு மணி அட்ராக்ட் பண்ணுற ஃப்ரீக்குவன்சியும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து புதுசாக நான் இன்றைக்கி சொல்லலை, நீங்கள் காலங்காலமாக வந்து மொதல் சம்பளத்தில் மொதல் செலவு இதுதான் பண்ணுவாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு வீட்டுக்கு புதுசாக குடி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகிற முக்கியமான பொருட்களில் கல்லுப்பு இருக்கும், விரலி மஞ்சள் இருக்கும். இது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளஸ்ட்டு. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆகும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதான். செகண்ட் வந்து நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெரிய மாற்றங்களை கொடுக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஷூஸ் எப்படி அடுக்கி வச்சுருக்கீங்க வெளியே, அதே மாதிரி உங்கள் பெட்ஷீட்டை நீங்களே மடிக்கிறீங்களா எந்திரிச்சோன்னே, அது எவ்வளோ நேரம் நீங்கள் தலகாணி வந்து தலானியில் கால் வைக்காத கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா தலானி போர்வையை வந்து படுக்கிறப்ப மட்டும்தான் போர்வை யூஸ் பண்ணுவோம், அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜிக்கலாக நீங்கள் வந்து பெரிய அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா உங்கள் பெட்ஷீட்டை மடிச்சு வைங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் நீங்கள் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஆளுங்க வந்து அதை வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்லியிருப்பாங்க, காரணம் சொல்லியிருக்க மாட்டாங்க. போர்வையை மடித்து வைங்க, அதை ப்ராசஸாக ஃபாலோ பண்ணுங்கள், அதை நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணுங்கள், அது வந்து உங்களுக்குள்ள ஒரு ரெகுலாரிட்டி கொடுக்கும், டிசிப்ளின் கொடுக்கும். இது வந்து உங்களோட ஷார்ட் கோல்ஸ் அச்சீவ் பண்ண வைக்கும், லாங் கோல்ஸ் அச்சீவ் பண்ண வைக்கும். ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி இருக்க நிலைமையிலேருந்து இந்த நிலைமைக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு தியரியாக போட்டு அதை ஒரு பேட்டர்ன்ட்டாக பண்ணிடுவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள், ட்ராப் எங்கெல்லாம் இப்போ தண்ணி வந்து நம்ம வீட்டில் சொட்டிகிட்டே இருக்கும், அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். அதுவும் வந்து அதை எங்கேயாவது பார்த்தீங்க அவங்க கண்ணில் படுதுன்னா அதை பண்ணுங்கள், அதுவும் உங்களுக்கு வந்து மணி அட்ராக்ஷன் கொடுக்கும். சிங்க்கில் வந்து நைட்டு வந்து நீங்கள் வந்து தண்ணி தண்ணி இருக்கோ இல்லையோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த சிங்க்கை வந்து ஃபில் பண்ணாதீங்க. எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாத்திரத்தில் முடிஞ்ச அளவுக்கு, சில பேர் தண்ணி வராது காலைல வரும் அப்படின்னு சொல்லுவாங்க, மினிமலாக வச்சு பாருங்க, உடனே பண்ண முடியாது.
அப்பப்பவே அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு
அது ஒன்று. அக்ஷயம்னு உங்களோட சமைக்கிற மேடையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நைட் வந்து அக்ஷயம்னு எழுதிட்டு காலையில் எழுந்திரிச்சு சமைச்சு பாருங்கள். இது ஒரு எல்லாம் எல்லாமே சின்ன சின்ன விஷயம், எல்லாமே பெண்கள் பண்ணுறதா இருக்குது. வாஷிங்லேருந்து இந்த அக்ஷயம் எழுதுறதுலேருந்து யாருக்கு எது பிடிச்சிருக்கோ யாருக்கு எது ஈஸியாக வருதோ பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு மணி அட்ராக்ஷனில் வரும். ஸோ அதோடு சேர்த்து மணியை பற்றி நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனிங்க. காலையில் எந்திரிச்சோன்னே I am happy, I am healthy, I am prosperous, I am generous, I have so much of money, I am so blessed, money flows to me easily like a rainfall, money falls on me like a waterfall. இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ண. ஏன்னா சிலதுக்கு நான் சொல்கிறது வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்கணும் இல்லை. இந்த ஐஎம்னு நீங்கள் போட்டு என்னெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அது எல்லாமே வந்து மேக்னெட்டாக செயல்படும். நீங்கள் தொடர்ந்து சொல்ல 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 அந்த ஃப்ரீக்வன்சி பில்ட் ஆகும், அதுக்கு உண்டான பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். காலைல எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு thank பண்ணுங்கள், கிரேட்ஃபுல்லாக இருங்க. இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கோம், முழிச்சிருக்கோம், நமக்கு ஃபுட் இருக்குது, கிளாத்திங் இருக்குது, ஷெல்டர் இருக்குது, அதை thank பண்ணிட்டு இந்த வேர்ட்ஸை நீங்கள் சொல்லி பாருங்கள். இதுவும் வந்து இதில் மணி சம்மந்தமாக ஜாஸ்தி, என்னோடய பிஸ்னஸ் சூப்பராக போயிட்டுருக்கு, எனக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ட் இருக்குது, நான் நினச்ச வேலையில் இருக்கேன், எனக்கு நிறைய கை ச கை நிறைய சம்பளம் வருது, இது எல்லாமே நீங்கள் இன்க்ளூட் பண்ணிங்க. தொடர்ந்து ஒரு ஃபிக்ஸடான வேர்ட்ஸை திரும்பி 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 யூஸ் பண்ணுங்கள். இதுவும் உங்களுக்கு வந்து இது எல்லாமே எப்படின்னா ஒரு மணி வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி மாதிரி, நீங்கள் ஒரு ஃப்ரீக்குவன்சி மாதிரி, நீங்கள் இதெல்லாம் பண்ண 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 ஒரு ஃப்ரீக்குவன்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆவீங்க. ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா மணி ஃப்ளோ ஆரம்பிக்கும். ஸோ நான் இல்லை, இன்னும் நான் நேற்று இருந்ததை விட இன்றைக்கி பெட்டராக இருக்கேன், இன்றைக்கி இருக்கிறத நாளைக்கு பெட்டராக இருப்பேன்.
எப்படி சார் கண்டிப்பா.
ஸோ இதை நான் ஃபாலோ டிலிஜென்ட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆப்வியஸாக நான் ஸ்டார்ட் பண்ணது மைனஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஜீரோக்கு வந்து ஜீரோலேருந்து போகிறனால எனக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஆல்ரெடி ஒருத்தவங்க இருக்காங்க, ஆல்ரெடி உங்களோட நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க, உங்கள் பசங்களையும் நீங்கள் வந்து செட்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, டக் டக் டக்குன்னு வந்துடுவீங்க. ஸோ இது வந்து இன்சூரன்ஸ் மாதிரி தான். நீங்கள் எங்கேரேஜ்லேயே போடுறப்ப இரநூறுவா முந்நூறுரூவா போட்டால் போதும். நீங்கள் வயசாக ஆக போடுறப்போ வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகும். ஸோ ஆப்வியஸாக நீங்கள் இதை அனுபவிக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் பசங்க இதை அனுபவிப்பாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு சேர்த்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை உங்களால் முடிஞ்சால் துர்க்கை அம்மனுக்கு அந்த பர்டிகுலர் ராகு காலம் உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லைனா வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு வந்து தாமரை தண்டு திரியில் விளக்கு போடுங்க, அது ஒரு சுபிக்ஷம் கொடுக்கும். அதே மாதிரி evening six to seven Mahalakshmi பூஜை. எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்தை ஈஸியாக அடுக்கி வச்சு அதுக்கு thank பண்ணி அது இன்னும் உங்களுக்கு வர்ற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் ரெட் கலரில் பர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அந்த பர்ஸ் வந்து ப்ராப்பராக அடுக்கி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பணம் கொடுக்குறப்ப எப்பயுமே இப்படி தான் மடித்து இந்த ஃபோல்டட் எட்ஜ் வந்து உங்கள்கிட்ட உங்கள் உங்களை நோக்கி இருக்கணும். ஸோ இது வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும், நோக்கி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பணம் யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அந்த பணத்துக்கிட்ட நீங்கள் பேசணும் ஆக்சுவலாக. ஸோ எனக்கு எப்படி நீ நல்லது பண்ணியோ, என்னோடய தேவைகளை பூர்த்தி பண்ணியோ, அதே மாதிரி யார்கிட்ட போறியோ அவங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணிவிட்டு என்கிட்ட வர்றப்போ மல்டிபிள்ஸாக பெருகிவா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறப்போ இதுவும் வந்து சைல்டிஷாக இருக்கும், பட் ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள், இது பியூட்டிஃபுல்லாக ஒர்க் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வந்து மணி ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும், நிறைய ரொட்டேஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மணி அட்ராக்ஷன் பட் பேஸ் வந்து நீங்கள் உழைக்கணும், உங்களுக்கு ஒரு பே பிளான் இருக்கணும். அதோடு சேர்த்து நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து மணி அட்ராக்ஷன் உங்களுக்கு சாத்தியப்படும். ஸோ இன் ஷார்ட்டில் சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது, மணி இந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃப்ரீக்வன்சி நோக்கி நீங்கள் போகணும். அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோ வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
கர்மா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. கர்மா அப்படிங்கிறது உண்மையா சார்? அப்படியே அது உண்மையா இருந்தாலுமே வந்து இப்ப நம்மளோட முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து இப்ப நம்ம அவங்க செஞ்ச பாவம் அதுதான் உன்னை இப்ப அஃபெக்ட் பண்ணுது, அவங்க செஞ்ச கர்மா அதுதான் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில விளையாடுது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஒண்ணுமே தெரியாம பிறந்த குழந்தைகளுக்கு கூட அந்த கர்மா அப்படிங்கிற விஷயம் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நான் பார்க்குற வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ இது உண்மை பொய் அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்ட விட்டுறேன், பட் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஸோ கர்மா அப்படிங்கிறது வந்து இருக்கானா இருக்குது, இல்லைன்னா இல்லை, ரெண்டுமே நம்ம சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பட் நான் எப்படி ச ஜஸ்டிஃபை பண்ணுறதுன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் நிறைய படம் பார்த்துருப்பீங்க. So main stream hero heroine அவங்க ஆடுறதை காட்டிலும் பின்னாடி இருக்கவங்க நல்லா ஆடுவாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா சார்.
பட் ஃபோக்கஸ் வந்து நம்ம என்றைக்காவது அவங்க மேலே வச்சுருக்கோமானா கிடையாது. ஸோ ஆனால் ஃபோக்கஸ் எல்லாம் இவங்க மேலே தான் இருக்கும். ஸோ இவங்க தான் வந்து நமக்கு தெரிவாங்க, இவங்க தான் ப்ராஜெக்ட்டும் பண்ணப்படுறாங்க. ஸோ பின்னாடி இருக்கவங்க உழைக்கலையா அப்படின்னா
அவங்களோட உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்குல்ல சார்?
அவங்களுக்கு இது முன்னாடி வரணும் ஆசை இருக்குமானா?
இருக்கும்.
ஸோ அவங்களும் வந்து நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்களான்னா இருக்கும்.
கண்டிப்பா.
பட் என்ன காரணமோ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு அப்போதைக்கு கிடைக்கல. ஸோ அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை நான் எப்படி பார்ப்பேன்னா, ப்ரிப்பரேஷன் டைம், ப்ரெசன்டேஷன் டைம்னு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ சில நேரங்களில் இல்லை நிறைய நேரங்கள்லேயே வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் டைம்லேயே இருக்கும் இருக்கும் இருக்க வேண்டியிருக்கும். சில ஒரு நமக்குன்னு ஒரு ப்ரெசன்டேஷன் வர்றப்போ நம்ம அந்த ப்ரெசென்ட் பண்ணணும். ஸோ இதை தான் வந்து நம்ம அடித்தளமாக எடுத்துக்கணும். ஸோ இதுக்கு நம்ம அந்த ப்ரிப்பரேஷன் டைமுக்கு நம்ம கர்மான்னு பேர் கொடுத்துட்டா கொடுத்துக்கலாம். இல்லை எங்கள் அப்பா என்னால் எனக்கு வந்து எங்கள் அப்பானால எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு அவர் மேலே நம்ம பழி போடுறதுனாலும் போடலாம். பட் இல்லை எனக்கு லக் இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். But how do you take வந்து உங்கள்கிட்ட இருக்குது. ஆப்வியஸாக ப்ரிப்பரேஷன் டைம் இருக்க தான் செய்யும். பட் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதை நீங்கள் கர்மான்னு பார்க்கலாம், இல்லை உங்கள் முன்னோர்களோட சாபம்னு பார்க்கலாம், இல்லை அவங்களோட இயலாமைன்னு பார்க்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். பட் இந்த ப்ரிப்பரேஷன் டைம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த மெயின் ஸ்ட்ரீமில் இருக்க ஹீரோவும் அந்த ஸ்டேஜ்லேருந்து வந்திருப்பாங்க. மேபி சீக்கிரம் வந்திருக்கலாம் எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ்னால. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு கூட அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அன்ஆன்சரபிள் கொஷின் தான். இங்கே தான் வந்து நிறைய பேர் வந்து முன்னோர் சாபம், வந்து பெண் பெண்களோட சாபம் அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆப்வியஸாக இதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா இதை வந்து அதை நம்ம ஹியர் பண்ணிவிட்டு விட்டுறணும். பட் நீங்கள் இப்போ என்ன பண்ண முடியும், கரண்ட் ஸ்டேஜில் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சுட்டே இருக்கணும். யாரோ ஒருத்தர் பண்ணது உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க, இல்லை அந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் இனி உங்களால் இப்போது அப்போது நீங்கள் டிட்டர்மின் பண்ண முடியும் தானே இன்னொருத்தவங்கள. இது மட்டும்தானே என் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்னோட கண்ட்ரோலில் எதெல்லாம் இருக்கலையோ அதை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது. ஏன் கண்ட்ரோலில் என்ன இருக்கோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். ஏன் நான் வந்து கர்மா பற்றி பேச மாட்டேன், இல்லை அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா, அதை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், அதை நம்ம இன்வைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா எதை நடந்தாலும் கர்மா கூட லிங்க் பண்ணிடுவோம். நம்ம மனசு அதுக்கு அந்த அட்டிடியூட் கூட நமக்கு வராது.
கண்டிப்பா.
அதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட நமக்கு வராது. அது யாரோ செஞ்சது அப்படி அது உண்மையாகவே இருக்கட்டும், அதை நீங்கள் அனுபவிச்சிருக்கணும். பட் நீங்கள் வந்து இதை மாற்ற முடியுமானா முடியும். நீங்கள் நிறைய வீட்டில் நம்ம முன்னாடி பார்த்த எபிசோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அம்மா ஒரு சாதனையாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் உங்கள் ஃபேமிலி வந்து நெகட்டிவ்ல இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப தாழ்ந்து இருந்திருக்கலாம், நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி கர்மாவில் எப்படி வேணால் இருந்திருக்கலாம். பட் ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்க எஃபோர்ட்ஸ் போட்டு அவங்க அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க பசங்களை வந்து வளர்த்தி விடுவாங்க. அந்த பசங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறப்போ அவங்களோட பசங்களை வந்து இன்னும் பெட்டராக்குவாங்க. அவங்க அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆகிடுவாங்க. இது எல்லாத்துக்கும் விதை போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவோ இல்லை ஒரு அப்பாவோ இருப்பார். பட் அவங்க அனுபவிப்பாங்களா? மாட்டாது. ஷார்ட்டாக சொல்லணும்னா தேவர் மகன் வர டைலாக் மாதிரி தான், விதை நான் போட்டது அது. ஸோ கர்மா உண்மையாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த கர்மாவை நீங்கள் உருவாக்க முடியும்னா உருவாக்க முடியும். ஆனால் உங்களுக்காக இல்லை, உங்கள் சந்ததிக்காக. ஸோ இதுக்கு உண்டான நீங்கள் எஃபோர்ட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து அனுபவி நீங்கள் அனுபவிக்க முடியாது, ஆனால் உங்கள் பசங்க உங்கள் பேரங்க அனுபவி அனுபவிப்பாங்க. ஸோ அதுக்குண்டான வேலைகளை பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், நமக்கு மனசு எப்படின்னா ஏதோ ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருக்கும். இப்போ நானே இருக்கேன், ஏதோ உனக்கு எனக்கு ஒன்று நடக்கலை அப்படின்னா எங்கடா யார்டா யார் யார் மேலே நம்ம வந்து பழியை சுமத்தலாம், நீ சரியில்லை. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஒன்னால தான் அப்படியாச்சுன்னு நம்ம சொல்லுவோம். நானுமே வந்து என் ஒய்ஃபை சொல்லுவேன். அதே மாதிரி வேறு யாராவது கிடைச்சாங்கன்னா அவங்கள பற்றி சொல்லுவோம். எப்போல்லாம் பழி இன்னொருத்தவங்க மேலே போடுறோமோ இல்லைன்னா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம தோற்று தான் போகிறோம். ஏன்னா எஃபோர்ட்டும் எடுக்க மாட்டோம். So it's happened is happen அப்படின்னு முடிஞ்சு நீங்கள் இன்னி என்ன பண்ண முடியும்? ஆப்வியஸாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நீங்கள் போடுற எல்லா எஃபோர்ட்டுமே வந்து ஸ்டக்காக நிற்கிது. அடுத்து என்ன பண்ணணும்? நடக்க முடிஞ்சால் நடக்கணும், இல்லை ஊற முடிஞ்சால் ஊறணும். அந்த ஆட்டிடியூடுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இதுக்கு எக்ஸ்டர்னலாக நிறையா ஹெல்பிங் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதுதான் வந்து கோயில். நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம திருச்செந்தூர் பற்றி பார்க்குறப்போ டெட்லாக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு, என்ன ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணாலும் நமக்கு வந்து இதாகவே இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் அங்கே போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கர்மா எரேஸ் ஆயிருமானா கிடையாது, பட் புது வழி கிடைக்கும். அட்லீஸ்ட் உங்களுக்குன்னு ஒரு புது லைஃப் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நீங்கள் கேள்வி கேட்டதுக்கு நான் மறுபடியும் குழப்பிட்டேன். இருக்கானா இருக்குது, இல்லைனா இல்லை.
கண்டிப்பா.
இருக்கானா இருக்குது, ஆனால் பாஸ்டில் இருக்குது, அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. இல்லை, ஏன்னா நீங்கள் உருவாக்கிட முடியும். நீங்கள் ஒரு புது ஸ்டேஜை செட் பண்ணி கொடுக்க முடியும் உங்கள் ஃபேமிலிக்கு. அது எப்படி பண்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் நிச்சயமாக நடக்கணும், அது நீங்களாக இருங்க.
நிச்சயமா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்குற நேயர்களுக்கு வந்து பொதுவான ஒரு விஷயமா இல்லாம இது எல்லாத்தையுமே வேற ஒரு கண்ணோட்டத்துல நீங்க சொல்லியிருக்கீங்க. இது பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம் சார். நன்றி sir.
So thanks ma'am. The greatest gift one can give to others is their time சொல்லுவாங்க. ஸோ உங்களோட நேரத்துக்கும் ibc bakthi அவங்களோட நேரத்துக்கும் யாரெல்லாம் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களோட நேரத்துக்கும் நன்றி. ஸோ இதை டைம் எடுத்து பார்த்துட்டு இருந்த எல்லா நேயர்களுக்கும் நன்றி. ஸோ என்னோட ஆசை இல்லைனா வந்து மோட்டோ என்னென்னா, இதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்க எடுக்கணும், அட்லீஸ்ட் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். ஏன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்கெல்லாம் மணியும் டைமும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு கிடைக்கணும். ஆப்வியஸாக இது கிடைக்கும்னு நம்புகிறோம். ஸோ நன்றி மேம், உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir.
Thank you.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.